Narpavi Yogi Ram Suratkumar அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கணும், வேலை கிடைக்கணும், தடையில்லாத ஒரு நல்ல நிம்மதியான ஒரு சூழ்நிலை எப்பவும் இருக்கணும், பொருளாதாரம், வீடு வாசல் கார் பங்களா எல்லாம் நமக்கு கிடைக்கணும். இந்த மாதிரி எல்லாருக்குமே ஆசை அப்படிங்கிறது உண்டு. இதுல வந்து பல விஷயங்கள் வந்து தீபம் போடுங்க, பல கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு ஆஹ் அதாவது நம்மளோட சேனல்லையும் ஒவ்வொரு வீடியோலையும் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன். நம்பர்ஸ் கொடுக்குறேன், சுவிட்ச் வேர்டு கொடுக்குறேன், எல்லாமே ஃபாலோ பண்றீங்க. இன்னைக்கு கொடுக்க போறது ஒரு ஸ்பெஷலான விஷயம். அடுத்தடுத்த லெவல் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லும் சொல்லும் பொழுது ஸ்ரீ அய்யலானந்த சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவர் வந்து வேலூர்ல இருக்காரு, தமிழகத்தின் சீரடி அப்படின்னு சொல்லி இவரோட வழிபாட்டை பண்றாங்க. ரொம்ப அருமையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஸ்தலம். ஒரு வீடு தான், அந்த வீட்டுலதான் ஐயா வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜீவசமாதி அடைந்த பிறகு அவரோட சிலை வச்சிருக்காங்க, ஒரு விசிறி விசிறி வச்சிருக்காங்க. அந்த விசிறி எடுத்து இவருக்கு விசிறி விடுவாங்க. அந்த இடத்துல போய் அவரோட அந்த உடல் வந்து அங்க பாதுகாக்கப்படுது, அங்க வந்து சமாதி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போகும்போது பண வரவு ரொம்ப அபரிவிதமா மாறுது. எல்லா விஷயத்துக்கும் ரிசல்ட் கொடுக்குறாரு ஐயா, இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. ஆனா அதுக்கு முன்ன பின்ன கொஞ்சம் காலங்கள் வந்து கொஞ்சம் எடுக்குது. அது அவங்கவுங்க கர்மாவை பொறுத்து நல்லது நடந்துருது. ஆனா அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது பண வரவுங்கிறது நிறைய பேருக்கு நான் சொல்லி ரிசல்ட் வந்து பக்காவா எடுத்துட்டாங்க. ஏன்னா எவ்வளோ கடன்களோட தடைகளோட பணம் கொடுத்த பணம் வராம இருந்தது. அதாவது நிறைய பொருட்களை வந்து சேல் பண்ணிருப்பாங்க, அதுக்குண்டான பணம் கிடைக்காம இருக்கும், பிசினஸ்ல நிறைய அமௌண்ட் லாக் ஆகுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த சித்தரோட வழிபாட்டை நான் சொல்லி கொடுத்தேன். சொன்னதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபீட்பேக், நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. எப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இங்க பன்னெண்டு மதியம் பன்னிரெண்டு மணில இருந்து ஒரு மணிக்குள்ள குருஹோரையில நிறைய பேர் வந்து நெய் தீபம் ஏற்றி அங்க வந்து ஐயாவை வழிபாடு பண்றாங்க. அந்த நேரத்துல அபிஷேக ஆராதனைகள் வார வாரம் நடக்குது. ரொம்ப அற்புதமான இடம், அமைதியான இடம். நானும் நேரடியா போயிட்டு வந்தேன். நான் வச்ச கோரிக்கையும் எனக்கு நடந்துருச்சு. அதையும் குறிப்பா நான் இந்த இடத்துல சொல்லணும். அப்ப இது இந்த வழிபாட்டை நீங்க எல்லாருமே இந்த நியூ வீடியோ யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தீருவதற்குண்டான ஒரு நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேலூர்ல அய்யலான தென், அதாவது தமிழகத்தின் தென் ஷீரடின்னே சொல்றாங்க. இவரை வந்து அய்யலானந்த சித்தர் வேலூர் அப்படின்னு சொல்லி கூகுள்ல செக் பண்ணீங்கன்னாவே இந்த அவருக்கு உண்டான அவங்க அந்த இடத்தோட கூகுள் மேப் எல்லாமே வந்துடும். எல்லாருமே அவசியமா போயிட்டு வாங்க, உங்களோட கஷ்டங்கள் நிச்சயமா தீரும். ஐயெல்லாம் அங்கேயே இந்த மாதிரி ஒரு போட்டோ கூட கொடுப்பாங்க, கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. இதையும் வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கோங்க.
அதை அந்த அன்னைக்கு மட்டும் செவ்வாய்க்கிழமை மட்டும் எடுத்து வச்சு பூஜை பண்ணுங்க. மற்ற நேரத்துல எடுத்து உள்ள வச்சிருங்க. மனசார அவர் வந்து நினைச்சு மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். பொருளாதார முன்னேற்றம் அபரிமிதமா கொடுக்கக்கூடிய சித்தர் இவரு. இவரை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல நல்ல பணவரவு, செல்வ செழிப்பு, நீங்க எதுக்காவது நகை வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், எந்த கோரிக்கை உங்களுக்கு இருந்தாலுமே இங்க போய் வச்சுட்டு வாங்க, நிச்சயமா நடந்துரும். நன்றி. நற்பவி.